போல ஆட்டோ ஓட்டு ஆட்டோ ஓட்டு.
ஐயோ நேரம் ஆயிடுச்சு மாமா.
ம் கிளம்பு.
மாமா யாரு என்னன்னு தெரியல, தலையில ரத்த காயத்தோட கிடக்குறாரு மாமா.
என்னடா வரவெல்லாம் மயக்காட்சி போயிருந்தானுங்க. ஹலோ தல தல மூச்சு பாக்குறா,
எங்க பாக்குறது?
இந்த மூக்குல பாக்குறா, நான் வயிற்றுல வச்சு பாக்குறேன். அமரா மூச்சு இல்லை பழுகுறியா?
ஐயோ மாமா, இவ்வளவு நேரம் நீங்க எழுப்பின எழுந்தாரா?
ஆ சரி.
நான் எழுப்பி பாக்குறேன். என்னங்க
அம்மா அம்மா அம்மா,
பவானி ஓட்டமா ஓட்டிக்கிறான் அவன். ஏய்
மாமா? ஐயோ இரு மாமா, இரு மாமா.
அம்மா இதுதான் லாய்க்கு போடுவான் பழுகுதாவா? ஏய் அதான்ப்பா உலகமா அப்படித்தான் பாக்குறியா? ஒரு பைனான்ஸ் வர வந்தா கூட நம்ம காட்டுல துட்டு கொடுக்க மாட்டான். பொம்பளை கேட்டா கை கை எடுத்து போட்டு போடுறான். ஏய் நான் யோ போனா நான் கல்யாணம் பண்ணி பொண்ணு மேல கட்டி பிடிக்கிறா.
பொண்ணா எங்க?
ஆ இங்க பட்டுன்னு அங்க போய் கட்டி பிடிக்கிற சேர்த்து நான் பார்த்து தெரியல உனக்கு.
ஐயோ நான் உங்களை பார்க்கவே இல்லையே.
ஏய் வந்து வந்து போடுவான்.
ஐயோ மாமா கோவப்படாத மாமா.
நல்லா அடிக்கிறான் அடியானா?
என்ன ஆமாம் 3 மணிக்கு என்ன பார்த்தா? ஏய் நான் கரை ஓட்டெல்லாம் கத்துக்கிறேன்.
டேய் கராத்தே.
சரியா?
மாமா நீ கோவப்படாத, நான் அவர் யாரு என்னன்னு விசாரிச்சு வைக்கிறேன்.
ஆ ஆ
நீ அந்த ஆட்டெல்லாம் மடக்கிட்டு வந்துடுறியா?
அமரே அவன் நீ உனக்கு என்ன பேச்சு? அவன் அவன் என்ன?
அவரை பார்த்தா பாவமா இருக்கு மாமா, பாவம் வரும், நான் விசாரிச்சு வைக்கிறேன்.
ஆ சரிடா.
ஆமா நீ போயிட்டு சீக்கிரம் வந்துடுறியா?
ஆ சரி அமரா.
போயிட்டு வா மாமா.
ஏய் அது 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 நான் கல்யாணம் பண்ணிட்டு
ஏண்டா பாருங்களை கொடுமைப்படுத்துறீங்க? கொடுமைக்கு ஒரு எல்லையே கிடையாதா?
இந்தா அது எட்ட நின்று பேச்சு பத்தா?
சரி சரி வரதான்.
போடா போடா டேய்.
ஏய் பத்தா?
ஏய்
ஏய் என்ன முடியல?
வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
மயக்கத்திலே தெரிவித்திருக்கீங்க, நன்றிங்க.
ஆமா ஏங்க நில்லுங்க நில்லுங்க, வாங்க.
என்னங்க ஏன்
ஏன் அவசரப்படுறீங்க? ஏங்க நான் தானே உங்களை காப்பாத்தினேன்.
நீங்க தான் காப்பாத்துனீங்க?
ஆ அது ஒன்று
ஆமா.
நான் உனக்கு கேட்டா சொல்லுவீங்களா?
என்ன கேட்க போறீங்க?
ஆமா உங்க பேர் என்னங்க?
என் பேரு கேட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க?
சும்மா சொல்லுங்களேன்.
ஐயோ என் பேரு அமரங்க.
அமரனா?
பேரு கேட்டீங்க சொல்லிட்டேன்.
ஆமா. ஐயோ நில்லுங்க, வாங்க.
என்னங்க அவசரப்படுறீங்க?
கிட்ட வாங்க, கிட்ட வந்து பேசுங்க. ஏன் எட்ட போறீங்க?
சரி
உங்க பேரை கேட்டீங்களே, உங்க பேரை சொன்னீங்களே, என் பேரை கேட்டீங்களா?
ஆமா, உன் பேரு நான் கேட்கலையே.
என் பேரை கேட்கணும்.
அப்படியா? சரி, உங்க பேரு
ஆமா என் பேரு அமுதா.
அமுதா.
அமரன் அமுதா. அமுதா அமரன். பொருத்தம் நல்லா இருக்கா?
எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னா.
ஆமா.
ஆமா, ஒண்ணுமே புரியலங்க.
ஒரு பேர் அமரான்.
இன்னும் புரியலையா?
புரியல.
நேரம் கிடையாதுன்னு நான் தெளிவா சொல்லிடுறேங்க.
என்ன?
உங்களை நான் காதல் பண்றேன்னு நான் தெளிவா சொல்லிடுறேன்.
ஐயோ உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். நான் ஏற்கனவே பட்ட துன்பம் எல்லாம் போதும், இனிமேல் நான் துன்பப்பட விரும்பல.
ஏன் நீங்க இது வரைக்கும் பட்ட போட்டேன் இருங்க.
நான்
அவனையே கட்டி புரியுதா?
ஏன்
என்னை விட ஒரு ஆய்வா
நீ ஐவனு யார் சொன்னது? நீ ஐவனு யாரா சொன்னது? அட பல்லா,
என்ன போட போட சொல்ற அமுதா?
அட நொண்டிக்காரா, அட சொத்துவாய் முன்ன நீ ஐவனு யார் சொன்ன?
எனக்கு
36 லட்சமா எங்க அம்மா சொன்னாங்க. உன் மூஞ்சிக்கு ஒரு லட்சம் கூட பத்தாது.
என்ன பார்த்து நுந்தி கலா சொல்லுங்க.
வேற என்ன சொல்றது?
என்ன விட அவன் ஒரு ஆய்வு, அவன் மூஞ்சி மகுரு என்ன பாத்தியா?
ஐயோ என்ன செகப்பா இருக்க பாரு. ஏதோ எங்க அம்மா சொன்னாங்கன்னு உன்னை கட்டிக்கலாம்னு சும்மா வாய் வார்த்தையா தான் சொன்னேன். அப்படியே பின்னாடியே வால் சுத்துற மாதிரி சுத்துற.
அவன் மாதிரி தடவிட்டு இருக்கிறான்
எங்கடா செத்து போயாண்டா? ஒரு பொம்பளை கிடைச்சா அப்படியே பின்னாடியே சுத்துறியா?
ஏய்
எங்கடா தூக்கு மாட்டிட்டு அங்கேயா போற? இங்க வந்து பாரு.
அமுதா, ஐயோ
இத பாருங்க, வேண்டாம் சொல்றேன், நீங்க வேண்டியவனு சொல்றீங்க.
ஆமா
சரி விடுங்க, என் மீது ஆசை வந்து விட்டது.
ஆமாங்க.
இருந்தாலும் ஒரு சந்தேகம். அதை பார்த்தாயா, அந்த அம்மனை சாட்சியாக வைத்து ஆனந்தம் உன்னை தவிர வேறு யாரும் மணக்கப்பட்ட சத்தியம் செய்து கொடுங்க.
ஏங்க இந்த உலகத்துல உங்களை தவிர நான் வேற யாருமே திருமணம் செஞ்சுக்க மாட்டேன். கடைசி வரைக்கும் உங்க கூட தான் இருப்பேன், இது சத்தியம்.
கண்ணி அமுதா, நீ என்னால உழைப்பதற்கு என்ன ஒரு சத்தியமா போதும்.
எப்படி
எப்படி தெரியுமா? ஏ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சி, கொட்டாம்பூச்சி
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி,
பட்டாம்பூச்சிடி
கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி,
பல பல கண்ணுள்ள பவள கண்ணாடி போட்டு மாமா வந்தானே மாமன் அழகே அழகே
உன்ன மனைவியாக்கமா.
அவன் சொல்றான், ஏய் பிட்டுக்கும் பூச்செடி நீ பிட்டுக்கும் பாரு பாட்டு.
பட்டாம்பூச்சி.
வா
கண்ணி அமுதா, அமுதா, அமுதா,
யாருடா? ஏய் ஏன் என் மகன் என்னங்க? ஏங்க சும்மா இருங்க. யாருங்க இது?
அடிப்பட்டு வண்ண சிட்டு படகு துறை
அவன்தான்.
யாரையடி அண்ணாடுதோ.
உன்னை நம்பி தானே இருங்க கையை.
நான் தொட்டா உங்களுக்கு குடும்பத்தை தண்டை
உனக்கு என்ன பைத்தியமா பிடித்து விட்டது? உடன் பிறந்த தங்கையை இப்படி கொல்ல துணிஞ்சிருந்தாயே மனிதனாடி.
டேய் சண்டை வச்சு பெருசா சண்டையா?
அடச்ச, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி என்பது கிடையாதுடா.
எனக்கு
ஆமாண்டா. ஏய், இவள் யார் தெரியுமா? இவள் யார் தெரியுமா?
யாரு?
எவ்வளவு ஒரு சதிக்காரி, எவ்வளவு ஒரு மோசக்காரி, எவ்வளவு நாசக்காரி. உண்மையில சொன்ன போனால் இவள் என்னுடைய தங்கை அல்ல, விபச்சாரி.
போதும், நிறுத்தடா.
தேவடியா குடும்பம்
ஐயோ மாமா மாமா, டேய் டேய் ஒண்ணு டேய் டேய் தேங்காய் சாப்பிட்டியா?
மாமா மயிலுக்கிறாங்க தேவடியா.
வா, உன்னையே கல்யாணம் பண்ணிக்கடா
பாரு, அவர் விட்டு பாரு, நீ கீழே வச்சுக்கோ.
மாமா. யாருக்கு போய் நீ தான் வாயா.
மாமா.
ஆமா, விபச்சாரி என்று கூறுகிறார்கள் எப்படி?
கூறுகிறேன் செவிகுந்திக்கு.
உட்கார அப்படியா?
உனக்கும் இவளுக்கும் திருமணம் நடந்தது.
ஆமா,
உடனே போருக்கு சென்று விட்டோம். இவள் எப்படி கர்ப்பமாக முடியும்? மாற்றான் ஒருவனோடு கூடி வயிற்றில கரு சுமந்து கொண்டிருக்கிறாள். அப்படி என்றால் இவள்
போருக்கு சென்றதுதான் உனக்கு தெரியும். அதன் பிறகு என்ன நடந்தது என்று உனக்கு தெரியுமா?
அப்படி என்னடா நடந்து விட்டது?
போருக்கு சென்றோம். போகும் வழியிலே ஆற்றிலே வெள்ளமானது அதிகமாக இருந்ததால் அதே இடத்தில் கூடாரம் அமைத்து தங்கினோம் அல்லவா? நீயோ நன்றாக உறங்கிவிட்டாய், எனக்கோ உறக்க வரவில்லை. சாந்தி நினைவாக இருந்தது. அதனால் உனக்கு தெரியாமல் சென்றேன். சாந்தியை சந்தித்தேன். இருவரும் பேசிக் கொண்டோம், இன்பமாக இருந்தோம். ஆனால் கடைசியில் என்ன நடந்தது தெரியுமா? நாங்கள் சந்தித்தது இன்பமாக இருந்த விஷயத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்று சத்தியம் செய்து வாங்கிவிட்டேன். அதனால வந்த பம்புதான்.
அப்படி என்றால் இந்த உலகத்திலே என்னுடைய தங்கை சாந்தி சத்தியத்தை காத்த உத்தமி,
ஆமா, சொல்லு சொல்லு. ஆமா
உண்மைதான்.
சத்தியத்தை காத்த உத்தமி. சதிக்காரா, உன்னால் அல்லவா என்னுடைய தங்கை சித்திரவதை செய்து விட்டு.
ஆமா
என்ன இது தலையில அடிபட்டிருக்கு? என்ன இது?
ஐயோ, இதை ஏமா கேட்கிறாய்?
என்னாச்சு?
கேட்காதே.
ஏன்?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யார்?
உன்னுடைய தங்கை நீலாம்பரி.
என் தங்கையா?
உன்னுடைய தங்கை.
நீலாம்பரியா?
ஆமாம், அவ தாண்டா ஒரு
அவள் என்ன செய்தா?
சிரிப்பாக்குறியா?
சதிக்காரி, மோசக்காரி, நாசக்காரி, வேஷக்காரி. உன்னுடைய தங்கை ஒரு விபச்சாரி.
ஏய்
ஐயா, அவன் தங்கச்சி தேவதானா? அந்த குடும்பமே தேவதா குடும்பம் போல. சத்தியமா இந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு தூள் மாடி குரு சாவ.
போ போ, அப்படின்னா போ.
மாமா மாமா
எப்ப இந்த பணம் கட்டிக்கு போற?
அதான்
நாலு தெரு சுக்கா பீத்து கூட போயிட்டு போ. இந்த குடும்பத்துல பொண்ணு வாடா போ, அப்படி போய் வா.
நல்லா தங்கமான பையனு
போ, இந்த மாதிரி பையன்.
மாமா வா, கல்யாணம் பண்ணிக்கலாமா?
காபி காபி சுக்காபி.
தேவரியா மாமா மயில் இருக்கிற போடி.
உன்னுடைய தங்கை என்ன செய்தா
சரி, போட்டு விழுந்து பாரா.
என்ன செய்தால்?
தெரியுமா? என் நாட்டு அமைச்சரோடு ஒன்று கூடி கள்ளக்காதல் கொண்டு அதை கேட்டதற்கு என்னை மண்டையில் தாக்கி விட்டு சென்று விட்டான்.
அப்படி என்றால் இதற்கெல்லாம் காரணம் நீலாம்பரி.
உன்னுடைய தங்கை நீலாம்பரி.
விடக்கூடாது. படிக்கப்படி
வர வர.
மாலான பெண்ணே
எவ்வளவு அடி அடி சாந்தியா?
போடு. நல்லா இருக்கீங்களா?
சாந்தி எவ்வளவு அடி அடிச்சீங்க?
நல்லா இருக்க என் முகத்திலே விழிக்காத.
நல்லா வாங்கிப்பா. போடு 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 போடு.
வா, போடு. இன்னைக்கு வைக்கவே மாட்டேன், போடு.
போடு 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 போடு.
பரவாயில்ல.
ஏன் அங்க அடிக்கணும்?
போடு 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 போடு.
ஏய் சதிகாரி, இந்த உலகத்தில் நீங்கள் இருக்கவும் இருக்க கூடாது. வாங்க.
நானா சதிகாரியா? நான் என்ன தவறு செய்தேன்?
என்ன பண்ணல நீ?
என்ன பண்ண?
எல்லாம் பண்ண.
அந்த சக்காலத்தை இருக்கவே கூடாது. சாவடி அவளை.
போடு. எல்லாம் பண்ண. போடு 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 போடு.
எங்க அம்மா வாழ்க்கை எப்படி கெடுத்தாவ?
அண்ணா அண்ணன் நல்லா வாடகை இடமா தான் இருக்கிறாரு.
அண்ணனை கூட விட்டு வைக்க மாட்டாங்க.
போடு.
ஏய், ஏய்.
அடிக்கிறேன்.
ஐயோ, அம்மா எழுந்துரம்மா. அம்மா
சாந்தி, இந்த உலகத்தில் நீதான் எனக்கு உற்றதுணை நினைத்திருந்தேனே, என்னை விட்டு விருந்து விட்டாயே தங்கா.
சாந்தி.